ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சுகாஸ் குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா மண்ணாங்கட்டி மாரியம்மன் போட்டிருக்குது. ஆராதனா குட்டிக்கு போட்டு சரியாகி அப்புறம் லீவு பத்து நாள் வந்து இப்போ லீவு முடிஞ்சோடனே சுகாஸ்க்கு இப்போ இன்னொரு பத்து நாள், மொத்தம் ஒரு மாதம் லீவு ஆராதனா. சுகாஸ் வந்து அரை மா அரை மந்த் லீவு. ம் வலிக்கும் இன்னும். லீவில் வந்திருந்தா கூட இந்நேரம் சரியா இருக்கு, ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கலாம். பரவாயில்ல, அப்படி சொல்லக்கூடாது சாமி இது. அதனால சீக்கிரம் சரியாகிரும். இந்த டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாம் நிறைய குழந்தைங்களுக்கு நான் கேள்விப்பட்டேன்.
அப்புறமா வா அம்மா இங்க வயிறு அப்பதான்
வந்து வெள்ளை சாப்பாடு, ஓகே.
இங்க
அப்புறமா இங்கே பாருங்க, இதில் யாருப்பா கூழ் விட்டது? இது வந்து ரசம். இங்கே எந்திரிச்சு காட்டு, ரசத்துக்குள்ள போட்டுறத. அப்புறம் இது காய், நம்ம செடியிலேயே பறிச்ச அவரைக்காய், அவரைக்காய் பொரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்க. அவரைக்காயிலே நிறைய விதமாக இருக்கும். பட்டை அவரைக்காய், அப்புறம் இன்னொன்று குண்டா இருக்கும் அது. இது வந்து பட்டை அவரை நம்ம வீட்டில் போட்டது, ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இங்கே வாங்க,
ரசம்.
சுகாஸுக்கு வந்து கூழ், ராகி கூழ் செஞ்சுருக்கிறேன்,
என்னமோ என்னமோ என்னமாமா
சூப்பராக இருக்குது. ஆ உனக்கு ஆராதனா குட்டி, சுகாஸ் குட்டி ரெண்டு பேர்த்துக்கு ராகி கூழ்.
வந்தனே.
இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல். அவரைக்காய் பொரியல், ரசம், கூழ், சாப்பாடு. உங்க வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கமலி பாப்பா,
அங்கே வா, சுபாஷ் காட்டுதாம்மா சொல்லு.
இது என்ன சுகாஸ் டிராயிங்க?
இது இது
ஆ நல்லா பா இங்க பாருங்க, டோராவாமா பார்த்துக்குங்க. டோரா மரம் எல்லாம் டிராயிங் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இது என்னதாம்மா?
போதும் போதும் தாயே தெய்வமே போதும், என்னால் முடியவில்லை.
இது என்ன? இது என்னதாம்மா?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்துருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன், ரொம்ப பசிக்குது. பதினோரு மணி ஆக போகுது. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
Bye.
வாங்க சாப்பிட்லாம். கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு நாளாக, அதனால் நேற்று வீடியோவே எடுக்கவே இல்லை. இன்றைக்காவது இந்த வீடியோவாவது எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். நம்ம நம்மளை எதிர்பார்க்குற நல்ல உள்ளவங்களுக்காக இந்த வீடியோ. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Bye.